நெல்லை மாவட்டம் பாபநாசத்தில் மகனுக்காக உயிரை பணயம் வைத்து சிறுத்தையை கூடையால் பெண் ஒருவர் விரட்டிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. காரையார் அணையின் அடிவார பகுதியில் ஜோய் சுஜிதா தம்பதியினர் வசித்து வருகின்றனர். ஜோய் வெளியூரில் பணிபுரிவதால் சுஜிதா தனது தாயார் மற்றும் மாற்றுத்திறனாளி மகன் உள்பட 2 மகன்களுடன் வசித்து வருகிறார். இந்நிலையில் இரவில் வீட்டின் அருகே சத்தம் கேட்டதால் சுஜிதா கண் விழித்து பார்த்தபோது பின்வாசல் வழியே சிறுத்தை ஒன்று வீட்டிற்குள் நுழைந்துள்ளது. அப்போது ஒரு மகன் உடனடியாக ஓடி சென்று மற்றொரு அறையில் நுழைந்து தப்பித்துக் கொண்டார். ஆனால் கட்டிலில் படுத்திருந்த மாற்றுத்திறனாளி மகனுக்காக அவனது தாயார் அரணாக நின்றார். இந்நிலையில் படுக்கை அறைக்கு வந்து சிறுத்தை தாக்க முயன்ற போது சுஜிதா அருகிலிருந்த துணிகள் வைக்கும் கூடையை எடுத்து சிறுத்தையை அடித்து விரட்டியுள்ளார். எனினும் சிறுத்தை தாக்கியதில் சுஜிதாவுக்கு தலை, முகம், கை, கால்களில் காயம் ஏற்பட்டது. அப்போது மற்றொரு மகன் வெளியில் சென்று சத்தமிட்டதால் அக்கம் பக்கத்தினர் திரண்டு வந்தனர். இதனால் சிறுத்தை வீட்டை விட்டு வெளியேறி வனப்பகுதிக்குள் சென்று மறைந்து விட்டது.
வேற எதுல இருக்கு?
வேற இந்த விரல், தலை,
வீங்கினதுன்னு. ம்.
இங்க பாருங்க, இதுல ஏறி அப்படியே நடக்குது பாருங்க, இதுல அப்படியே நடந்து போகுது.
சீக்கிரம் ചാടി അവനെ ഷട്ടർ തുറക്കാൻ നോക്കിയാൽ ഇത് മേലെ നിൽക്കുന്നു. അപ്പൊ ഷട്ടർ തുറக்க முடியாது. ഇവൻ ഇറങ്ങി ഓടിയിട്ടു, ഓടി ഉള്ളെ പോയി ലൈറ്റ് ഇട്ടിട്ട് പിന്നാടി പോയിട്ട്, പിന്നാടി ചെന്നപ്പോൾ ഇവനെ തുരത്തിയിട്ട് പിന്നാടിയെ പോയിട്ട് അവൻ അന്ത റൂമിൽ കയറി കതക് അടച്ചു കളഞ്ഞു.
இந்த கூடையை வச்சு தான் ஃபுல்லாகவே சிறுத்தையை நான் தடுத்திருக்கேன். இல்லைன்னா என்ன கடிச்சிருக்கும். நான் இதை வச்சு பண்ணுறதுனால இந்த ஃபுல்லாக உடஞ்சி, இது ஃபுல்லாக உடஞ்சிருக்கு. இது துணி இருந்ததுனால தான் இது கொஞ்சமாவது சேஃபாக இருந்தது. இல்லைன்னா இது ஃபுல்லாக உடச்சி கழுத்தை தான் பிடிச்சிருக்கும். இதை வச்சு தடுத்ததுனால உயிருக்கு ஆபத்து இல்லாமல் ஃபுல்லாகவே நகை மட்டும் பட்டு தப்பிச்சிருக்கும்.
பல ஆண்டுகளாக சேதமடைந்துள்ள வீடுகளை சீரமைக்க உரிய அனுமதி கிடைக்காததால் இதுபோன்று வனவிலங்குகள் அவ்வப்போது வீடுகளுக்குள் புகுந்து தாக்கி வருவதாக சுஜிதா தெரிவித்தார்.
தூக்கத்தில் இருந்தோன்னா பயங்கரமாக சத்தம் கேட்டதை பார்த்து எங்கள் அம்மாவும் சின்ன பையனும் கிடந்து சத்தம் போட்டுட்டு இருக்கிறத பார்த்து நான் முழிச்சு பார்த்தப்போ எனக்கு ஆப்போசிட்டில் சிறுத்தை மேலே நிற்கிது. நிற்கிறத பார்த்த உடனே நான் பதறி போய் பிள்ளை இருக்கானே அப்படிங்கிறதுக்காக அவனை கத்தி கூப்பிட்டவும் அவன் ஓடி வந்து லைட்டையும் போட்டு விட்டு ஒரு கூடையை தூக்கி என் முன்னாடி கொண்டு வந்து வச்சுட்டு பின்னாடி போய் கதவை திறந்தாச்சுன்னா அது வெளியில போயிருங்கிற ஒரு காரணத்தினால அவன் பின்னாடி போய்கிட்டு இருந்தான். பின்னாடி போகவும் வந்த சிறுத்தை என் மேலதான் பாயறதுக்கு வந்தது. எனக்கு மாற்றுத்திறனாளி பையன் ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு 13 வயசு ஆகுது. அவன் இருக்கிறதுனால நான் அதை விட்டு எந்திக்கவே இல்லை. ஏன்னா பிள்ளைய வந்து பிடிச்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால நான் அதிலே தான் உட்காந்துட்டு இருந்தேன். அது வரவும் அந்த கூடையை வச்சே நான் தடுக்கவும் என் ரெண்டாவது பையனை விரட்டிகிட்டே பின்னாடி கிச்சனுக்கு போயிடுச்சு. கிச்சனுக்கு போகவும் திருப்பி அவனை விரட்டி கிட்ட போகவும் கதவை ஓப்பன் பண்ண முடியலன்னா பக்கத்துல இருந்த ரூம்குள்ள அவன் போயிட்டான். போன உடனே இந்த சிறுத்தை திருப்பியும் கிச்சன் சைடில் திரும்பி வரவும் அந்த டைம்ல அவன் பின்னாடி ஓடி போய் வந்து முன்னாடி உள்ள ஷட்டரை ஓப்பன் பண்ணி விட்டுட்டான். ஓப்பன் பண்ணும்போது அது திருப்பி கிச்சன்ல இருந்து வெளியில் வர்றதுக்காண்டி திருப்பி என்ன நோக்கியே வந்தது. வரவும் நான் அந்த கூடை இருந்ததை வச்சு என்னை பார்க்கவும் கடிக்கிறதுக்கு வந்து பாஞ்சிருச்சு என் மேலே. பாயவும் நான் கூடையை வச்சு அதை தடுத்து அவ்வளோ நேரம் ஒரு 5 நிமிஷமாவது நான் மல்லு கட்டியிருப்பேன் அது கூட. அதுக்கப்புறம் என் பையன் வெளியே நின்று கத்தி கூப்பாடு போட்டு சத்தம் போட்டுட்டு பக்கத்தில் உள்ளவங்களை ஓடி போய் சத்தம் கொடுத்தான். கொடுக்கவும் அவங்க அதுக்குள்ளேயும் ஓடி வரவும் இவன் ஓடி வந்து சின்ன பையனை தூக்கிட்டு அவன் வெளியில் ஓடி வந்து எம்மா ஓடி வந்துரு அப்படின்ட்டான். அவனை தூக்கிட்டு போகவுமே நான் வெளியில் ஓடி வந்துட்டேன். ஓடி வந்து எங்கள் உயிரை காப்பாற்றிருக்கோம் நாங்கள். எங்களுக்கு வீடு பராமரிப்பு எதுவுமே இல்லாத காரணத்தினால தான் எங்கெல்லாமும் நாங்கள் மனு கொடுத்தாச்சு.
நீர்நிலை ஆக்கிரமிப்பு அகற்ற அதிகாரிகள் வந்தப்ப எந்திரங்களை சிறைப்பிடிச்சு விவசாயிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காங்க.
திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே நீர்நிலை ஆக்கிரமிப்பை அகற்றச் சென்ற அதிகாரிகளுடன் விவசாயிகள் வாக்குவாதம் செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. பெரிய ஒப்புலாபுரத்தில் பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான ஏரியை ஒட்டிய புறம்போக்கு நிலத்தை ஆக்கிரமித்து சிலர் நெல் பயிரிட்டதாக தனிநபர் ஒருவர் புகார் அளித்திருந்தார். இதையடுத்து பொக்லைன் எந்திரத்துடன் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் சென்றபோது அவர்களை வழிமறித்த விவசாயிகள் அறுவடை செய்யும் வரை காத்திருக்குமாறு கேட்டுக்கொண்டனர். பின்னர் எந்திரங்களை சிறைப்பிடித்தும் வாக்குவாதம் செய்தனர்.
ஏரி நீர் இருக்குது, தண்ணி இருக்குதுன்னு சொல்லிட்டு பண்ணல.
விவோ இருக்காரு, ஆர்ஐ இருக்காரு, மொத்தம் பண்ண சொல்லுங்க.
நீ தண்ணி இருக்குதுன்னு சொல்லிட்டு போயிட்டீங்க. ரெண்டாவது நீங்க வரவே வரல.
ஒரு தலையா பண்ணாங்க.
நீங்க அளக்கிறேன்னு சொன்னீங்க, அளந்தீங்களா சார்?
கருணை அடிப்படையில விட்டுட்டு போனோம்.
அது ఇప్పుడు கருணை வருது சார்.
இப்ப ஒரு தடவையும் கருணையா நாங்க
நான் 2024 குத்தேன், இன்ன வரைக்கும் கேட்கல.
நீ கருணை.
ஒரு தாசில்தாரு, ஒரு விவோ, 6. 2025ல தனிநபர் கொடுத்தாரு, அதை வந்து கேக்குறாங்க.
ஆனால் அவர்களை அப்புறப்படுத்திவிட்டு எந்திரம் மூலம் அதிகாரிகள் பயிர்களை அழித்தனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.